அதிமுகவின் இரு அணிகளுக்கிடையே சமரச பேச்சு துவங்கியுள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் Valarmathi Sasikala அணியிலிருந்து விலகி Paneerselvam அணிக்கு மாறவுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் Valarmathi தமிழக அரசின் பாடநூல் வாரிய தலைவராக உள்ளார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் சசிகலாவின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டு வந்தார். அதற்கு பரிசாக அவருக்கு தமிழக அரசின் பாடநூல் வாரிய தலைவர் பதவி வழங்கப்பட்டது. சசிகலா சிறைக்கு சென்ற பின் தினகரன் ஆதரவாளராக வலம் வந்தார். ஆர் கே நகர் தொகுதியில் தினகரனுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்தார். மாநில பேச்சாளர்கள், செய்தி தொடர்பாளர்களின் தேர்தல் பிரச்சார பயணம் விவகாரத்தில் Valarmathi மீது புகார்கள் எழுந்தன. இது குறித்து அவரிடம் தினகரன் விசாரணை நடத்தினார். அதனால் அதிருப்தி அடைந்த Valarmathi தேர்தல் ரத்துக்கு மறுநாள் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வராமல் புறக்கணித்தார். ஏற்கனவே Valarmathi மீது ஏற்பட்ட மோதலால் செய்தி தொடர்பாளர் நிர்மலா பெரியசாமி பன்னீர் அணியில் இணைந்தார். இந்நிலையில் தற்போது சசிகலா அணியை விட்டு ஒதுங்கியுள்ள Valarmathi யும் Paneerselvam அணியில் சேர உள்ளார். இது குறித்து முக்கிய நிர்வாகிகளிடம் பேசி வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.